இந்து புராண கதைகள் இருக்குதுல்ல, சும்மா பொய் கதைகள் கிடையாது அது. அது உள்ள ஒரு மர்ம முடிச்சுகள் இருக்கும். பாஞ்சாலியெல்லாம் போனாங்க, ஐவர் குழு எல்லாம் சண்டைலாம் முடிஞ்சு செத்துட்டு பிறகு சொர்க்கத்துக்கு எல்லாம் போக முடியல, ஒரு ஒருத்தன் அங்கங்கே நின்ட்டான். நாயை திரும்பி பார்த்தாரு, தர்மரம் நின்ட்டார். கடைசியாக போனது யார் மட்டும்தானா? பாஞ்சாலி மட்டும்தான். இப்படிலாம் கதைங்கள்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் சும்மாலாம் இல்லை. பாஞ்சாலி தான் போனான்னா 5 பேர் புருஷன் அந்த தான் போவான்னு அர்த்தம் கிடையாது. பாஞ்சாலினா என்ன, அவன் என்ன சொல்ல வந்தாங்கன்றதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் புராணங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு தனி அறிவு வேணும். சராசரி அறிவோடு நீங்கள் என்ன பண்ண முடியாது புராணங்கள். ஏன்னா அவன் எழுதணும், வேறு இடத்துலேருந்து எழுதணும். ஒரு தக்கன் வேள்வி பண்ணால் சிவனை கூப்பிடல பார்வதியை கூப்பிட்டான்னா அந்த கதை வேறு, ஒரு குடும்ப கதை கிடையாது இது. அவங்களுக்கு சிவன் புரியணும், பார்வதி புரியணும், தக்கன்னா யாருன்னு புரியணும். இல்லைன்னா அந்த கதை வேஸ்ட்டு. சும்மா தான் சொல்லுங்கிறானுங்க பாகவதம் பண்ணுங்கிறவங்களாம். அப்போ ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது இல்லை, அது என்ன அப்படின்னா செத்துட்டா இங்கே தான் இருப்பேன். நரகம் சொர்க்கம்லாம் கிடையாது. செத்துட்டு இங்கே இருக்குன்னா என்ன தான், ஓரளவுக்கு நீ நல்லதெல்லாம் செஞ்சுக்கிற, சந்தோஷப்பட்டுன்னு இருப்ப. பரவாயில்ல என் புள்ள நல்லா இருக்கிறான், பொண்டாட்டி நல்லா இருக்கிறான்னு பார்த்து என்ன பண்ணுவ? எல்லோரும் சரியாக செட்டில் பண்ணியிருந்தேன்னா உனக்கு என்ன ஆகுவான்? திருப்தியாகும். எல்லாருமே நேச்சர் வந்தால் எப்படி பார்ப்ப? இன்னும் happy யாக இருக்கும், பா எல்லாம் நல்லா வாழ்கிறாங்கன்ட்டு. நீயே சரியாக வாழலையே, இருக்கும்போதே பொறாமப்பட்டுவன், செத்தா என்ன ஆகுவ? இருக்கும்போதே பொறாமப்பட்டிருந்தவன் செத்தா என்ன ஆவான்? அதே பொறாம குணத்தோடு தான் இருப்பான். அந்த பேய் உன் முன்னாடி வந்தால் என்ன ஆகும் உன் நிலமை? உனக்கு மயக்கம் வரும், கில்ட்டி கான்சியஸ் வரும், ஏதோ ஒன்று பண்ணுவேன். காரணம் என்ன புரியுதா? இதுங்களை வச்சு தான் இந்த பில்லி ஏவெல்லாம் பண்ணுறதெல்லாம். அதுங்கெல்லாம் உனக்கு துணையாக இருக்கும் அது அவங்களுக்கு, புரியுதா? அப்போ அந்த மாதிரி ஆளாகவும் நீ மாறிடுவே. இந்த நிறைவேறாத ஆசையோடு செத்து போன பெண்ணுக்கு மோகினி இன்னும், நிறைவேறாத செத்து போன ஆசையோட அது காமத்தெல்லாம் பரிபூர்ணமாக அனுபவிக்கிறது என்ன பிரம்மராட்சதன்னும், இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு பின்னணிலாம் ஒன்று இருக்குது. அப்படிலாம் இந்த உலகத்தில் இருக்குது. நான் தான் சரியாக வாழணும், நீங்கள் தான் என்ன பண்ணால் சரியா, நான் தான் சரியாக வாழணும்னா நீங்கள் உங்களை சொல்கிறேன். ஒவ்வொரு தனி நபருமே எப்படி வாழணும்? தன்னை மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக வச்சுக்கணும். ஏழ்மை ஒரு விஷயம் இல்லை, பொறாமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க? தகுதியை மாற்றிக்கலாம் முடியும். அன்றைக்கி தான் மாற்ற முடியாது. ஜாதி மட்டை மயிறு நீ இதை தான் செய்யணும்னு சொன்னானுங்க. இப்போ யார் இஷ்டம்? மணாள்ற வேலைக்கு தான் போகணுன்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. முடி வெட்டுற வேலைக்கு தான் போகணுன்னு கட்டாயம் கிடையாது. சுடுகாட்டுக்கு வெட்டியார வேலைக்கு போகிறதான்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. யார் வேணால் பொருளை வாங்கி யார் வேணால் விற்கலாம், யார் வேணால் பொருளை உற்பத்தி பண்ணலாம். உற்பத்தியாளர் விற்கிறவர், உற்பத்தியாளர் விற்கிறவர், உற்பத்தியாளருக்கும் விற்கிறவருக்கும் ஏஜென்ட் ஆகிறவர். மூணு விதமான தொழில் தான் இருக்குது. ஒன்று உற்பத்தி பண்ணலாம், ஒன்று என்ன பண்ணலாம் விற்கலாம், இன்னொன்று என்ன ஏஜென்ட்டு பண்ணலாம், அவ்வளோதான்.